யோ யோ, வண்டியை நிறுத்தியா? நீ பாட்டுக்கு போய்கிட்டே இருக்க. எவன்கிட்டயாவது நிறுத்தி கேட்டா தானே அடகு கடை எங்க இருக்கு என்னன்னு தெரியும். ஒரு நிமிஷம் இரு, இந்த அந்த ஒரு மொட்டை போறான், அவனை கூப்பிட்டு கேட்போம். ஏங்க மொட்டை பாசு?
ஏமா மொட்டை அடிச்சிருந்தா மொட்டை பாசா?
இல்லைங்க, வாய் தவறி இப்படி வந்துருச்சு.
ஏமா உனக்கு வாய் மட்டும்தான் தவறும். இந்த மாதிரி ஏதாவது பேசிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, எனக்கு கையும் தவறும்.
சரி சரி, கோவப்படாதீங்க சார்.
அந்த பயம் இருக்கணும்.
ஆமா, மூஞ்சி இப்படி முன்னாடி காட்டினீங்கன்னா இதை விட பாடும் பயங்கரமா தான் இருக்கும்.
என்ன சொல்லு?
இங்க அடகு வைக்கிறதுக்கு இந்த கடை ஏதாவது இருக்குங்களா?
எதை அடகு வைக்கிற? நிலத்தை அடகு வைக்கிறியா, இல்ல நகையை அடகு வைக்கிறியா, இல்ல உன்னையே அடகு வைக்கிறியா?
திமிரு பிடிச்சவன் வந்தோடனே கொஞ்சம் நக்கலா பேசிட்டேன், அதுக்குன்னு பாரு எப்படி கேட்கறான்னு. என்ன அடகு வைக்கிறதான், மூஞ்சி மொகர கட்டையும்.
ஏமா எந்த கடை வேணும் சொல்லு.
நகை அடகு வைக்கிற கடை தான்.
ஓஹோ அப்படியா?
அப்படித்தான்.
இப்படியே நேரா போய் பீச்சாங்கை பக்கம் ஒரு வளைவு வரும், அதுல இருந்து ஒரு மேடு வரும். அதுல அப்படியே போனீங்கன்னா அதை தாண்டி போகும்போது அடியில ஒரு ஒத்தையடி பாலம் வரும். அந்த பாலத்துல ஏறி கடந்து அப்படியே போனீங்கன்னா,
போதும் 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 போதும். இதுக்கு மேல குளிஞ்சிங்கன்னா ஏற்கனவே கிழிஞ்ச பாட்டு இதுக்கு மேல கிழிஞ்சிரும். நாங்க வேற யார்கிட்டயாவது வழி கேட்டுக்கிறோம், அப்படியே போயிருங்க.
இல்ல அதுக்கப்புறம் வழி சொல்லணும்.
அதுக்கப்புறம் சொல்றதுக்கு ஒண்ணும் இல்ல, காலை மடக்கிட்டு போங்க.
யாரு பத்த புள்ளையோ வழி தெரியாம இருக்கு, சொன்னா கேட்க மாட்டேங்குது.
காலங்கத்துல எந்த மூஞ்சில வந்து முழிச்சேன்னு தெரியல. இப்படி இவன் மூஞ்சில முழிஞ்சுக்கிட்டு வழி கேட்டா பீச்சாங்க பக்கம் போ, அடியில படுத்து பூந்து போன்னு. சை, இந்த அடகு கடை எந்த பக்கம் இருக்குன்னு தெரியல. இதான் அங்கதான் இருக்குது, இந்த கடைக்கு பக்கத்துல. இது தெரியாம அந்த மொட்டை கிட்ட போயிட்டு வழி கேட்டிருக்கேன் பாரு. சோ, என்ன சொல்லணும். யோ, அப்படியே வண்டியை நிறுத்திட்டு ஓரமா வா, அங்கதான் கடை இருக்குது. இந்த பக்கத்து கடை, அங்கிட்டு இடம் எதுவும் இல்ல.
ஆண்டவா, என் சின்ன பொண்ணுக்கு என் குழந்தைக்கு ஒன்னும் ஆகக்கூடாது. அவங்க ரெண்டு பேரும் நல்லபடியா வரணும்.
அக்கா,
என்ன பத்திரகாளி?
இப்படியே உக்காந்துக்கிட்டே இருந்தா எப்படிக்கா? எல்லாம் நல்லபடியா நடக்கும் சரியா? சும்மா அப்படியே அழுதுட்டு இருக்காத. பாரு, அவங்களும் அழுதுகிட்டு இருக்காங்க. இந்த துரை வந்து உட்காரவும் மாட்டிக்கிறான். 3 மணி நேரமா நின்னே சலிக்கிறான். போதாத குறைக்கு சாப்பிடவும் மாட்டிக்கிறான், ஒன்றும் மாட்டிக்கிறான். தண்ணி கூட இன்ன வரைக்கும் குடிக்காம இருக்காங்க்கா.
இந்த போய் பேசுறேன்.
ஐயா துரை, எம்பிட்டு நேரம் இப்படியே நின்றுக்கிட்டு இருக்க போற? வந்து உக்காரியா. காலையிலேருந்து பச்சை தண்ணி கூட பல்லுல படாம நிக்கிற. வந்து சாப்பிடுவா.
மா, நான் இருக்க வேதனை புரியாம நீங்க வேற, தயவு செஞ்சு இங்க இருந்து போங்கம்மா.
நான் என்னடா பண்ணுன்னு?
அங்க ஒருத்தி வயிறு வலின்னு சொல்லிட்டு போனாலே என்ன செய்யறாச்சுன்னு நானே பக்கு பக்குன்னு இருக்கேன். இப்பதான் சாப்பிடு சாப்பிடுன்னு இருக்கீங்க நீங்க பாட்டுக்கு.
சரிடாப்பா, உன்னை சாப்பிடுன்னு சொன்னது என் தப்பு தான். என்னமோ பண்ணு. ஏக்கா, சாப்பாடு எடுத்து வைக்கவா அவனுக்கு?
இல்ல பத்திரகாளி, அவன் பாப்பாவையும் சின்ன பொண்ணையும் பார்த்துட்டு தான் எனக்கு மற்றதெல்லாம் அப்படின்ட்டான்.
ம் சரிக்கா.
பாசம் இருக்கலாம் தான், இல்லைன்னு சொல்லலை. அதுக்குன்னு மூஞ்சில் அடித்த மாதிரி முதல்ல இருந்து பேசிக்கிட்டே இருக்கிறான். நான் மட்டும் என்ன, நல்லதுக்கு தானே சொன்னேன்.
நீ ஏன் அழுதுட்டே ஏன் இருக்க? கண்ணை தொட முதல்ல. இல்லப்பா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குப்பா. எனக்கு புரியும்டா, தாய்க்கு அந்த நிமிஷம் வலியும் வேதனையும் நம்ம கண்ணால பாக்குறோம். ஆனா நம்மளோட வலியும் வேதனையும் யார்கிட்டயும் சொல்ல முடியாது. எதுவும் ஆகாது, சரியா? நம்ம பாத்துக்கலாம். அப்பா, நர்ஸ் வராங்கப்பா. சிஸ்டர், என்னோட சின்ன பொண்ணுக்கு எதுவும் இல்லைல்ல?
உங்க மனைவிக்கு ஒன்றும் ஆகல, சரிங்களா? உங்களுக்கு பையன் பிறந்திருக்கான். இந்தாங்க.
இப்பதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. குழந்தை நல்லா அழகாவே இருக்கான்.
சார் போதும் சார், கொடுங்க சார், இன்குபேட்டர்ல வைக்கணும்.
ஏன் நர்ஸ், என் பையன் நல்லா தானே இருக்கான்?
இல்லை சார், ஆப்ரேஷன் பண்ணி எடுத்திருக்குல்ல, அவங்களுக்கு மூச்சு விடுறதுக்கு சிரமமா இருக்கும். உங்ககிட்ட காட்டிட்டு எடுத்துட்டு போறதுக்காக தான் வந்தேன். அதுவும் இல்லாமல் நாங்கள் சொல்லும்போது நீங்கள் உள்ளே போய் பார்க்கலாம். இப்போ கொடுங்க குழந்தைய.
என்ன நர்ஸ் இப்படி எல்லாம் சொல்றீங்க?
சார் அது எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் நடக்கிறது தான் சார், கொடுங்க சார்.
அம்மா, ஒரு 5 நிமிஷம் இருங்கம்மா, நான் இந்த உடனே வீட்டுல உள்ளவங்களை கூட்டிட்டு வந்துடுறேன்.
சார் அவருக்கு சொன்னால் புரிய மாட்டேங்குது, நீங்களே அவர்கிட்ட சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணிடுங்க, சரிங்களா? குழந்தைய இப்போ நான் தூக்கிட்டு போகிறேன்.
பையனை பார்த்தாச்சு, இன்னமும் சின்ன பொண்ணு பார்க்கணும், அவ்வளவுதான். ரெண்டு பேத்தையும் பார்த்துட்டேன்னா எனக்கு அதுவே போதும். எம்மாடி, பையன் பிறந்திருக்காமா, சின்ன பொண்ணுக்கு எந்த இதுவும் இல்லையாமா, குழந்தைய கொண்டு வந்து காட்டியிருக்காங்க, வாங்க.
அப்படியாங்க? சின்ன பொண்ணுக்கு எதுவும் இல்லைல்ல?
சின்ன பொண்ணுக்கு எதுவும் இல்லம்மா, சீக்கிரம் வாங்க. ஏதோ குழந்தைய இன்குபேட்டர்ல வைக்கணுமா, அதனால உடனே வர சொல்றாங்க, அப்பதான் பார்க்க முடியும்னு. வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க.
டேய் துரை, பையன் எங்கடா?
முதல்ல வரணும், அவங்க கையில காட்டின உடனேமே தூக்கிட்டு போயிட்டாங்க. ஏண்டா நான் கூட்டிட்டு வரேன்னு தானே சொன்னேன், அதுக்குள்ள கூட நிக்க கூடாதா? போயிட்டு 5 நிமிஷம் 6 நிமிஷம் கழிச்சு வந்தா எப்படிப்பா அவங்க இருப்பாங்க?
சரி விடுங்க, எப்படியா இருந்தாலும் பார்க்க தானே போறோம். சின்ன பொண்ணு எப்படி இருக்காளாம்ப்பா?
சின்ன பொண்ணுக்கு எந்த பிரச்சனையும் இல்லையாமா, நல்லா இருக்காளாம் அத்தை.
பையன் எப்படி இருக்கான்? பையன் முகமெல்லாம் முடியெல்லாம் நிறைய இருக்கா?
எங்க ஒழுங்காவ பார்த்தேன், கையில கொடுத்த உடனே வாங்கிட்டாங்க. அதுல நம்ம என்னத்தை போய் பார்க்க முடியும்?
சரி, யாராவது ஒருத்தராவது பார்த்தோமே, அதுவே போதும்.
வாங்க வாங்க உட்காருங்க. சார் நீங்க மட்டும் ஏன் நிக்கிறீங்க? நீங்களும் அந்த பின்னாடி பக்கம் இருக்க சேர் எடுத்து போட்டு உட்காருங்க. இல்ல இருக்கட்டுங்க சார், அதான் பின்னாடி இடம் இருக்குல்ல, ஏன் நிக்கிறீங்க? உட்காருங்க உட்காருங்க. சொல்லுங்க.
ஏங்க, எங்களுக்கு இப்ப அர்ஜென்ட்டா அமௌண்ட் தேவைப்படுது. 20 சவரன் கொண்டு வந்திருக்கோம்.
20 சவரனா?
ஆமாங்க, அடகு வைக்கலான்னு பார்த்தோம். ஆனா இப்போ ரொம்ப தேவை அதிகமா இருக்கிறதுனால இப்போ எனக்கு விற்கிறது தான் இப்போ ஒரு வழியா போச்சு. அதனால 20 சவரன் எடுத்துக்கிட்டு எவ்வளவு பணம் தர முடியுமோ தாங்க.
என்னங்க 20 சவரன்னு இவ்வளவு சாதாரணமா சொல்றீங்க? இப்ப இன்னைக்கு இருக்கிற ரேட்டுக்கு பார்த்தா 10,40,000 ரூபாய் வருங்களேங்க. அவ்வளோ பணம் நம்ம கடையில கிடைக்கிறது கஷ்டம்தான்.
அப்படியா? சரி, வேற எங்கிட்ட அடகு கடை இருக்குமா?
நேத்து பழனியில இருக்க எல்லா அடகு கடையையும் மீட்டிங் வச்சாங்க. அப்ப கூட யாரோ ஒருத்தவங்க நகை விற்க வருவாங்க, இல்ல அடகு வைக்க வருவாங்க, அவங்கள கண்டுபிடிச்சு சொல்ல சொன்னாங்கல்ல. சரிதான். முதல்ல நகையை வாங்கி செக் பண்ணி பார்ப்போம்.
என்னங்க, வேற எதுவும் கடையை சொல்லுங்கன்னா யோசிச்சுட்டு இருக்கீங்க?
ஒரு பிரச்சனையும் இல்லைங்க.
என் வீட்டில் இப்போ அமௌண்ட் இருக்கு, ஆனா நான் போய் தான் எடுத்துட்டு வர மாதிரி இருக்கும். இன்னைக்கு வேணா இருந்துட்டு நீங்க நாளைக்கு கூட வந்து காசு வாங்கிக்கிறீங்களா?
எங்க உடனடியா தேவைங்க எனக்கு.
உடனடியே தேவைன்னு வேற சொல்றீங்க. மற்ற பக்கம் உங்களை அனுப்புனேன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அளவுக்கு அமௌண்ட் எல்லாம் கிடைக்காதுங்க. அது இதுன்னு சொல்லி காசெல்லாம் குறைக்கிறதுக்கு தான் பார்ப்பாங்க. நீங்க நகையை காட்டுங்க, அந்த நகையோட தரத்தை வச்சு நான் இன்னைக்கே கொடுக்க முடியுமான்னு பாத்துறேன்.
ஆ, இந்தா உடனே தரேன். இந்தாங்க, பார்த்துட்டு சொல்லுங்க.
அவங்க போட்டோல காட்டினா அதே நகை மாதிரி இருக்கு. சரி, அந்த ஐடியை மட்டும் செக் பண்ணிக்குவோம். அந்த நகை கடையோடது தான். ஓ, அப்ப இவங்க தான் அந்த தில்லாலங்கடி பார்ட்டியா? விட மாட்டோம்.
என்னங்க அப்படி பாக்குறீங்க? நல்ல நகை தாங்க.
என்னங்க புதுசா இப்பதான் வாங்கின மாதிரி இருக்கு, அதுக்குள்ள அடகு வைக்கிறீங்க?
ஆமாங்க, புதுசா வாங்கினதுதான். என் சம்மந்திக்கு ஒரு கை கால் இழுத்துக்குச்சா, அதுக்கு செலவுக்கு ரொம்ப காசு தேவைப்படுது. அவங்க ரொம்ப கெஞ்சி கேட்டாங்களா, பாவம் ஏழைங்க, அதுங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி தான் இதை இப்போ விற்க வேண்டியதா போச்சு.
ஓஹோ, அப்படிங்களாங்க. சரிங்க, ஒரு அரை மணி நேரம் கழிச்சு வரீங்களா? நான் இது எல்லாத்தையுமே வந்துட்டு வீட்டில் ஃபோன் பண்ணி சொல்லி காசு எடுத்துட்டு வர சொல்லணும். ஏன்னா எங்களுக்கு டேக்ஸ் அது இதுன்னுலாம் இருக்குல்ல, அதனால நாங்கள் போயிட்டு பேங்க்ல இருந்து எடுத்துட்டு வர மாதிரி இருக்கும். ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஆகும். ஆனா நீங்க கேட்ட அமௌண்ட் கேட்டபடி நகைக்கு உண்டான அமௌண்ட் கிடைக்கும். மற்ற கடைங்களுக்கு போனீங்கன்னா கம்மியா கிடைக்கும். எப்படின்னு யோசிச்சு சொல்லுங்க, நான் பார்த்து இது பண்ணிக்கலாம்.
அதான் நீங்களே சொல்றீங்களே மற்ற கடைக்கு போனா காசு கம்மியாக தான் வரும்னு. அப்புறம் எதுக்கு மற்ற கடைக்கு போயிட்டு? நீங்களே பார்த்து போட்டு கொடுங்க. ஒரு 3 மணி நேரம் ஆனாலும் சரி, 4 மணி நேரம் ஆனாலும் சரி, இங்கே தான் இருப்போம். ஃபோன் நம்பர் கொடுத்துட்டு போறோம், நீங்க கூப்பிடுங்க.
சரிங்க, ஃபோன் நம்பர் அப்படியே நோட்ல கொடுக்குறேன், எழுதி கொடுங்க. எப்ப சீக்கிரம் கட்டுப்பா.
ஏண்டா கட்டிக்கிட்டு தானடா இருக்கேன், உன் அவசரத்துக்குலாம் எதுவும் பண்ண முடியாது. பொறு.
ஐயோ, மணி ஆயிடுச்சு, அம்மா வந்து திட்டும்.
அவ என்னைக்குதான் திட்டாம இருக்கிறா. அதுவும் இல்லாம இவளோட புதுச்சாரி எடுத்து வேற கட்டுறோம், வந்து நம்மள தூக்கி போட்டு மிதிக்காம இருந்தா சந்தோஷம் தான்.
அது தான்பா, வரத்துக்குள்ள கட்டி விளையாண்டுட்டு மறுபடியும் எடுத்து வச்சிருவோம்பா.
அந்த அவ்வளவுதான். சின்ன வயசுல இதுல ஆடுனது, அதுக்கப்புறம் எத்தனை வருஷம் ஆகி போச்சு. சரி, ஒரு தடவை படுத்து பாப்போம். டேய் மவனே, பாத்தியாடா உங்க அப்பனு எப்படி சூப்பரா?
எப்பா எனக்கு கட்டி கொடுங்க, நீ கட்டிக்கிட்டு ஆடுறியா?
டேய் இருடா, எத்தனை வருஷம் ஆகி போச்சு தெரியுமா இந்த மாதிரி எல்லாம் இருந்து.
எப்பா என் வெயிட் கூட இது தாங்கும். நீங்க பன்னி மாதிரி இருக்கீங்க, இதுல ஏறி ஆடி வீடு வீடு பொத்துக்கிட்டு விழுந்துற போதுப்பா.
விழுந்தா விழுந்துட்டு போட்டுண்டா, நம்ம வீடா வாடகை வீடு தானே, உடஞ்சு விழுந்தா விழுந்துட்டு போட்டோம்.
எப்பா இறங்குப்பா, எனக்குன்னு சொல்லிவிட்டு நீ ஏறி ஆடிக்கிட்டு இருக்க.
டேய் இருடா, கட்டில உட்காந்து உட்காந்து எத்தனை நாள் உடம்பு தேஞ்சு போய் அலுப்பா இருந்துச்சு தெரியுமா. இதுல படுத்தோடனே ஒரு தனி சோகண்டா.
எப்பா இறங்குப்பா.
அட போடா.
அடடே, ஆம்பளை பையனா?
சரிக்கா சரிக்கா, ரொம்ப சந்தோஷம்க்கா. ஓ, ஆப்ரேஷன் பண்ணி தான் எடுத்தீங்களா? ஏன்? ஓ, மாப்பிள்ளை அப்படி சொல்லிட்டாரா? சரி சரி. இப்போ என்ன, சின்ன பொண்ணும் பையனும் நல்லா இருக்காங்கல்ல, அது போதும் நமக்கு. எப்படியோ ஒன்று. ஆ சரிக்கா, நான் தான் உடனே கிளம்பி வரேங்க. வரும்போது எதுவும் எடுத்துட்டு வரணுமா? ஓ, எதுவும் வேணாமா? சரிக்கா சரிக்கா. நான் எதுவும் என்னன்னு பார்த்துட்டு. சரிக்கா சார். ஆ ஆ சரிங்கக்கா. வெள்ளை துணி வேணுமா? இந்த வீட்டில் இருக்கு, இந்த எடுத்துட்டு வரேன். சரிக்கா. வச்சிட்றேன். ஒரு 10 நிமிஷம் வலிக்கு பார்த்துப்புட்டு இப்படி ஆப்ரேஷன் பண்ணி எடுத்துப்புட்டாங்க. இனி காலம் முழுக்க அது எம்புட்டு வலி வேதனையுமா இருக்கும். என்னத்த சொல்றது நம்ம.
டேய் அரவிந்த், அப்படியே அப்பாவை ஆட்டி விடுறான்.
அம்மா வந்தா மூட்டி வேணா விடுவேன், ஆட்டியெல்லாம் விட முடியாது.
பொறாம புடிச்சவன், பொறாம புடிச்சவன், சரியான பொறாம புடிச்சவன்டா நீ.
அட பாவி, புது சேலை எடுத்துக்கிட்டு நடு வீட்டுல தொட்டில கட்டிக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்கிறத பாரு. அம்மா வந்துடுச்சு, அப்பாவனேக்கா கோத்து விட்டுற வேண்டியதான். எப்பா அம்மா வந்து திட்ட போதுப்பா, அம்மா சேலை எடுத்து கட்டிக்கிட்டு இருக்கீங்க, எடுத்து வைங்கப்பா.
அம்மாவாக ஆட்டுக்குட்டி ஆகுதுடா. அவளுக்கு வாங்கி கொடுத்ததே நான் தான். அவங்க வீட்டுல இருக்கும்போது 1 ரூபாய்க்கும் 2 ரூபாய்க்கும் கிழிஞ்சு போன துணியை வாங்கி தச்சுக்கிட்டு போடுவா. இப்ப இங்க என்னைய கட்டுனவனையும் பாரு, பல்ல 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 பல்லுன்னு மின்ற அளவுக்கு சேலை வாங்கி கொடுத்துறானா பாத்துக்க.
அப்படியாப்பா? இப்ப அம்மா வந்து என்னப்பா பண்ணுவீங்க?
டே உங்க அம்மாவெல்லாம் ஒரு உததாண்டா பறந்துருவா. என்ன பாவம்னு இத்தனை நாளா பொழைச்சு போட்டுன்னு விட்டேன். இனிமேலாம் வந்து அடிச்சான்னு வச்சுக்க, திருப்பிக்கிட்டு அடிக்கிறது தான்.
அப்படியாப்பா? கொஞ்சம் திரும்பி பாருங்கப்பா, யார் வந்திருக்காங்கன்னு.
எவன்டா அவன் நம்ம வீட்டுக்குள்ள? அமுதா.
ஆமாயா, அமுதாதான். என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நடு வீட்ல?
இல்ல அமுதா, அரவிந்த் கேட்டா அதான் கட்டி கொடுத்தேன்.
ஆமா ஆமா, எல்லாத்தையும் நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். உனக்கு இருக்குது. நானும் போனா போது போனா போதுன்னு வீட்டுல வச்சு சோறு போட்டேன். இனிமே பாரு.
ஏன் அமுதா, இனிமே ரோட்ல வச்சு சோறு போட போறியா?
அப்படியாங்க? சரிங்க சரிங்க. நான் கொஞ்சம் வெளியே போக வேண்டியது இருக்கு, அதை போயிட்டு வந்துட்டு உனக்கு இருக்குது. என்னப்பா பயந்துட்டீங்களோ?
இந்த மாதிரி வீட்டுக்கு ஒருத்தர் இருந்தா போதும், தகப்பன்களோட நிலைமை தகரட்டப்பா கணக்கா உருட்டிரும்.
ஹலோ, A to Z police ஸ்டேஷனாங்க?
ஆமா, சொல்லுங்க.
சார், நான் பழனியிலேருந்து அடகு கடையிலேருந்து பேசுகிறேன் சார்.
அடகு கடையா? சொல்லுங்க, என்ன விஷயம்?
சார், நேற்று எங்கள் சங்கத்துலேருந்து மீட்டிங் போட்டாங்க சார்.
சரி.
நீங்கள் யாரோ 300 பவுன் எடுத்துட்டு போயிட்டாங்க. அவங்கள வந்து யார் கடையில் வேணாலும் அடகு வைப்பாங்கல்ல, விற்பாங்க. அப்படி எதுவும் உங்களுக்கு சந்தேகம் வந்தால் ஃபோன் பண்ணுங்கன்னு சொன்னீங்கல்ல சார்?
ஆமா ஆமா.
நீங்கள் சொன்ன மாதிரியே ஒரு 3 பேர் வந்தாங்க சார்.
ஓ, அவங்க பாக்குறதுக்கு எப்படி இருந்தாங்க?
சார், ஒரு லேடி ஒருத்தர் சார், அப்புறம் சுருட்ட முடியா ஒரு ஆளு சார், அப்புறம் ஒரு நெட்டையா ஒரு பையன் சார். 3 பேர் இருந்தாங்க சார்.
நம்ம நினைச்சபடி சிக்கிட்டாங்க. இனி அவங்கள சும்மா விடக்கூடாது. இப்ப அவங்க எங்க இருக்காங்க?
சார் 20 சவரன் கொண்டு வந்தாங்க சார். பார்க்கறதுக்கு நல்லா புது நகை மாதிரியே இருந்தது சார். ஏதோ புது கடையில தான் எடுத்திருப்பாங்கன்னு எனக்கு தோணுச்சு. அதான் சரி இவங்க மேல சந்தேகமா இருக்கு, ஒரு அரை மணி நேரம் கழிச்சு வாங்க, நான் வீட்டுக்கு போய் தான் பணம் எடுத்துட்டு வரணும், மொத்தம் 10,40,000 ரூபாய் வருது, மற்ற கடைக்கெல்லாம் போனீங்கன்னா கம்மியாக தான் வரும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவங்களும் சரி நாங்கள் இங்கே பக்கத்துல தான் இருப்போம், உடனே வந்து வாங்கிக்கிறோம், நீங்கள் போயிட்டு வாங்கன்னு சொன்னாங்க சார். என்ன சார் நீங்கள் எப்போ வரீங்க?
நல்ல வேலை பண்ணியிருக்கீங்க. உங்களோட லொகேஷனை ஷேர் பண்ணுங்க. நான் உடனே அங்கிருந்து ஸ்டேஷன்ல இருந்து ஆள் அனுப்புறேன்.
ஆ okay sir. Sir uniform போட்டு வர வேணாம் சார். ஏன்னா நம்ம கடையில் அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க வந்து ஏதாவது ஒன்றுன்னா பாதிக்கப்படும். ஏதோ வேற ஏதாவது ட்ரெஸ்ஸில் வர சொல்லுங்க சார்.
கவலைப்படாதீங்க, உங்க கடைக்கு எந்த பிரச்சனையும் வராத அளவுக்கு நான் பாத்துக்கிறேன்.
ம் okay sir.
Hello friends and family, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்ம வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோர் தாமரை செல்வி மற்றும் இன்று திருமண நாள் கொண்டாடுவோர் பிரியா கார்த்திக். நீங்கள் அனைவரும் நீடோடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.